வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக சுட சுட சேப்பக்கிழங்கு காரக்குழம்பு எப்படி வைக்கலாம். அதுவும் சின்ன வெங்காயமும் பூண்டும் போட்டு வச்சா யாருனா வேணான்னு சொல்லுவாங்களா? நல்லெண்ணெய் ஊற்றி வச்சிங்கன்னா சும்மா வீடே மணக்கும்ல. அப்படி தான் நீங்கள் செய்ய போகிற. நிறைய பேருக்கு சேப்பக்கிழங்கு வறுத்தா பிடிக்கும். ஆனால் நீங்கள் இப்படி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அடி திக்கான கடாயை வச்சுக்கோங்க. நல்லா 75 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் இல்லை கல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இல்லைனா நீங்கள் கோல்டு வின்னர் ஆயில் கூட ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு நல்லா அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சு போட்டுக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா மலை பூண்டுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதையும் தோலை உரிச்சு நல்லா பெரிய பூண்டை 2 பூண்டு முழு பூண்டை உரிச்சு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டு கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவு உருவி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப கோல்டன் ப்ரௌன்லாம் ஆகணும்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்மளுக்கு வெங்காயம் பூண்டுலாம் பல்லில் கடிப்பட்டாக்கா ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் அந்த பூண்டெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்ல நல்லா இருக்குங்க. இந்த வெங்காயம் நம்மளுக்கு ஒரு அளவுக்கு வதங்கி வந்த பிறகு தக்காளி பார்த்தீங்கன்னா சும்மா ரெண்டே ரெண்டு தக்காளி, ரொம்ப பெருசும் இல்லை சின்னதெல்லாம் மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா அந்த பின்பக்கம் இருக்க காம்பு சைடில் வெட்டி போட்டுட்டு நல்லா கட், ரொம்ப பொடியெல்லாம் வெட்ட தேவையில்ல, ஓரளவுக்கு வெட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அது வந்து நம்மளுக்கு அப்படியே குழையெல்லாம் வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினாலே போதுங்க. காரக்குழம்புக்குலாம் நீங்கள் தக்காளி ரொம்ப வதக்க தேவையில்ல, சாம்பார் கூட ரொம்ப வதக்க தேவையில்ல. அப்படியே ஓரளவுக்கு கடிப்படுற அளவுக்கு வதக்குனீங்கனாலே நல்லா இருக்குங்க குழம்பு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சு உரிச்சு வேக வச்சு சேப்பக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் உரிச்சு பெரிய கிழங்குலாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சிருக்கேன். சின்னதெல்லாம் அப்படியே போட்டாச்சு. போட்டுட்டு அந்த வெங்காயம் பூண்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்க தேவையில்ல, ஓரளவுக்கு வதக்கி விட்டுட்டு நான் வந்து ஆல்ரெடி புளி கரைச்சல் எப்படி பண்ணுவேன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிருக்கேன். ஊற வச்சு கரைச்சிக்கோங்க, தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாய் தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. குழம்பு உங்களுக்கு கலராக சூப்பராக கடையில் விற்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னாக்கா கூடவே பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் ஆட் பண்ணல, ஆனால் அது போட்டால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் கார குழம்புக்குலாம் நான் கண்டிப்பாக போடுவேன் காஷ்மீர் மிளகாய் தூள், நல்லா இருக்குங்க. அது காரம் இருக்காது, ஆனால் சூப்பராக இருக்கும். அந்த புளியிலே போட்டு நல்லா கரைச்சிட்டு நம்ம வதக்கின காயோடவே இந்த புளியை ஊற்றிடுங்க. நான் ஆல்ரெடி புளி கரைச்செல்லாம் காட்டியிருக்கேன், அதனால தான் நான் காட்டுறேன். நான் தண்ணியாக கரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. அது எதுக்காக தண்ணியாக கரைச்சி மிளகாத்தூளில் கரைச்சி ஊற்றுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தண்ணியாக கரைச்சிட்டு மிளகாத்தூள் போட சொல்ல புளி கரைச்சி திக்காயிடும் நம்மளுக்கு. அதனால தான் உங்களுக்கு புளி கரைச்சல் தண்ணியாக கரைச்சிட்டு மிளகாத்தூள் போட்டு கரைச்சிட்டு குழம்பு அந்த காயில் ஊற்றிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டு கொதிக்க விட்டுட்டு ஓரளவுக்கு நம்மளுக்கு சுருண்டு வர ஸ்டேஜ் வருங்க. உங்களுக்கு நடுவில் 2 வாட்டி எடுத்து கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். அதுக்காக தான் நம்மளுக்கு திக்காக கடையை வச்சு அடி பிடிக்காது. ஓரளவுக்கு நீங்கள் கலந்து கலந்து விடுற அளவுக்கு பார்த்துக்கோங்க. நல்லா சுருண்டு வர சொல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சக்கரை போட்டு இறக்கிடுங்க. சூப்பர்.